தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனிலுள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. கன்னத்தில் குழி விழும் வசீகரமிக்க நீள்வட்ட வடிவம் கொண்ட அழகிய முகம், மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் கூர்மையான ஈர்ப்பிசை கண்கள், நெடிந்த உயரம் இல்லை எனினும் சற்றே வட இந்திய பெண்ணை பிரதிபலிக்கும் தோற்றப்பொலிவு, அட்சரம் பிசகாத தெள்ளத் தெளிவான உச்சரிப்புகளை வசன மொழிகளாக வெளிப்படுத்தும் பிரத்யேக குரல் வளம் கொண்ட தோற்ற காரணிகளையும், பெற்றோர், சகோதரி, சகோதரன் மற்றும் கணவர் என ஏனையோரையும் திரைக்கலைஞர்களாக கொண்ட பின்புல பெருமைகளையும், மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் Sivajiganesan முதல் Kamalhasan, Rajinikanth வரை என முன்னணி நாயகர்கள் அனைவருடனும் இணைந்து நடித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தே உடையவர்தான் திரை உலக எவர் கிரீன் நாயகி திருமதி ஸ்ரீப்ரியா ஆவார். கொஞ்சம் திமிர், சற்று அலட்சிய பார்வை என ஆக்ஷன் நடிப்பிற்கான முக பாவனைகளையும் கோபம், மகிழ்ச்சி உள்ளிட்ட நவரசங்களையும் தனது தேர்ந்த நடிப்பினாலும் காந்த விழிகளாலும் வெளிப்படுத்தி வலம் வந்த ஸ்ரீப்ரியா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், பெரும் கலை பின்புலம் கொண்ட பெற்றோர் மற்றும் குடும்ப பின்னணி யாது, நடிக்க துளியும் விருப்பம் இல்லாதவர் எவ்வாறு கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த பன்மொழி திரைப்படங்கள் யாவை, ஞாபகப்படுத்தும் ஹிட் பாடல்கள் என்னென்ன, சேதுபதி மன்னர்களின் வாரிசுகளில் ஒருவரும் பிரபல நடிகரின் மனைவியான சுவாரஸ்ய நிகழ்வு யாது, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடை காணும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் பலரும் அறியாத அரிய தகவல்கள் மற்றும் இதுவரை காணாத குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்புமிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் பக்கிரிசாமி பிள்ளை மற்றும் கிரிஜா தம்பதியருக்கு பிறந்த இரண்டாவது செல்ல மகள் மட்டுமின்றி செல்வ மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி அலமேலு எனும் இயற்பெயருடைய ஸ்ரீப்ரியா ஆவார். இவருடன் வைஜேந்தி எனும் மீனாட்சி என்ற மூத்த சகோதரியும் Chandrakanth என்ற தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். அலமேலு அவர்களின் பெற்றோர்கள் பிரபல பாரம்பரிய நாட்டிய கலைஞர்கள் மட்டுமின்றி நடன அமைப்பாளர்களும் ஆவர். இன்னும் ஒரு கூடுதல் தகவலாக, தந்தை பக்கிரிசாமி பிள்ளையானவர் அடையாறில் இயங்கி வரும் அரசு இசைக்கல்லூரியின் பரதநாட்டிய பிரிவின் பேராசிரியராக பணிபுரிந்தவரும் ஆவார்.
இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக அலமேலுவின் தந்தை பக்கிரிசாமி பிள்ளையின் உடன் பிறந்த அண்ணன் யாரெனில் அக்கால நாட்டிய மற்றும் எண்ணற்ற திரைக்கலைஞர்களின் நடனகுரு K.N.Dhandayuthapani Pillai என்பது அதீத சிறப்பாகும். இதன் பேரில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உள்ளிட்ட பிரபல கலை நாயகியர்களுக்கு நாட்டியம் கற்பித்த குரு கே ஜி சரசா அவர்களும் அலமேலு அவர்களின் நெருங்கிய உறவினர் என்று அறியப்படுகிறார். இது மட்டுமின்றி அலமேலு எனும் ஸ்ரீபிரியாவின் பாச தாயார் கிரிஜா அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பணம் உள்ளிட்ட திரைப்படங்களில் லலிதா, பத்மினி, ராகினி எனும் திருவாங்கூர் சகோதரிகளைப் போன்று நாட்டிய பங்களிப்பை தந்தவர் மட்டுமில்லாமல் மோகனின் தீராத விளையாட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் கதையின் நாயகி பூர்ணிமா ஜெயராமின் தாயாராக தோன்றி நடித்து சிறப்பித்தவராவார். இப்பேற்பட்ட பெரும் கலை பின்புலத்தை கொண்டவரான அலமேலு அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னையில் உள்ள சர்ச் பார்க் பள்ளியில் இனிதை தொடர்ந்து வந்தார். கல்வியில் சிறந்த மாணவியாகவும் குறும்பு சேட்டைகளில் முதன்மையானவராகவும் என மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து வந்த அலமேலுவை உடன் படிக்கும் தோழிகள் ஆலு என்றே செல்லமாக அழைத்து வந்தனர். கலைகளில் பெரிதளவில் ஈடுபாடின்றி சம்பிரதாயத்திற்காக நாட்டிய கலையை கற்றவருக்கு கல்வியிலேயே பெரும் பேராவல் உடையவராகவே காணப்பட்டார். இந்நிலையில் பெற்றோர்கள் திரைத்துறையில் பயணித்தவர்கள் ஆகையால் தங்களது மூத்த மகளான வைஜெயந்தி எனும் மீனாட்சியை சினிமாவில் தோன்ற விருப்பம் உடையவர்களாக நாட்டிய நுணுக்கங்கள் மற்றும் ஹிந்தி மொழியையும் கற்றுக்கொள்ள அனுமதித்தனர். மீனாட்சி அவர்களும் நாட்டிய நுணுக்கங்களை முறைப்படி கற்றுணர்ந்தவராக வளர்ந்த நிலையில்தான் தமிழ் சினிமாவால் ஈர்க்கப்பட்டார் என்றே கூற வேண்டும். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் கலாகேந்திரா பிலிம்ஸ் தயாரிப்பில் மாறுபட்ட கதையம்சத்துடன் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான அரங்கேற்றம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக நாட்டிய மங்கையாக கால்பதித்து அறிமுகமானார் வைஜெயந்தி அவர்கள். கதையின்படி லலிதா என்கிற பிரமிளா அவர்கள் தனது குடும்பத்தின் வறுமை சூழலுக்காக வாழ்வை முற்றிலும் அர்ப்பணித்து மாறுபட்ட புதிய வாழ்வை அரங்கேற்றிடும் வேளையில் தனது பரதநாட்டிய கலையை அனைவரும் பாராட்டும் வண்ணமாக மேடையில் அரங்கேற்றிடும் நடனமங்கை கதாபாத்திரத்தில் தோன்றி அற்புதமாக நாட்டியமாடி மனம் கவர்ந்திருப்பார் வைஜெயந்தி அவர்கள். வைஜெயந்தி எனும் மீனாட்சி அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமாரின் காதல் துணைவியாவார். இதன் பேரில் இக்காதல் தம்பதிகளுக்கு விஷ்ணு மற்றும் சிவக்குமார் என்ற இரு மகன்கள் உள்ளனர். இதன் பேரில் விஷ்ணு மற்றும் சிவக்குமாருக்கு அலமேலு என்கிற ஸ்ரீப்ரியா சித்தியாவார். சிவக்குமாரானவர் திரை நாயகி சுஜா வருணியை மனம் புரிந்ததுடன் பிரபல ரியாலிட்டி நிகழ்ச்சியான பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பங்கேற்ற போட்டியாளரும் கூட. இவருடைய தாயார் மீனாட்சி அவர்கள் காலமாகிவிட்டார். இதன் பேரில் ஒரு தாயாராக நின்று சிவகுமாரின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்தார் ஸ்ரீப்ரியா அவர்கள்.
ஸ்ரீபிரியாவின் தம்பி Chandrakanth அவர்கள் கே பாலச்சந்தரின் மனதில் உறுதி வேண்டும் என்ற திரைப்படத்தில் அக்கதையின் நாயகி நந்தினியாக தோன்றிய சுகாசினியின் கணவராக நடித்து தமிழக ரசிகர்களுக்கு அறிமுகமானவர் மட்டுமின்றி மின்சார கனவு உள்ளிட்ட இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவராவார். துணை இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கும் Chandrakanth அவர்கள் பிரபல சின்னத்திரை தொடரான சிங்கப்பெண்ணே என்ற தொடரில் கருணாகரன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மெகா தொடர் ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவராவார். இப்போது கூறுங்கள், திருமதி ஸ்ரீப்ரியா அவர்கள் பெரும் கலை பின்புலத்தை உடையவர் என்று ஆரம்பத்தில் கூறியது உண்மைதானே? இவ்வளவு நேரம் கூறியது ஸ்ரீபிரியாவின் பிறந்த இடத்தின் கலை பின்புலத்தை மட்டும்தான். இதன் பின்னர் ஸ்ரீபிரியாவின் புகுந்த வீட்டின் பெருமைகள் மற்றும் அவர்களுடைய கலை பின்புலத்தை அவருடைய கலை பயணத்திற்கு பின்னர் காணலாம். இப்போது அலமேலுவாகிய ஸ்ரீபிரியாவின் சிறு வயது பயணத்திற்கு வருவோம். அலமேலுவின் மூத்த சகோதரியான வைஜெயந்திக்கு பத்மினி உள்ளிட்ட பிரபல திரை கலைஞர்களுக்கு மேக்கப் போடும் தனக்கோடி அவர்கள் திரைத்துறையில் தோன்றச் செய்வதற்கான மேக்கப் போட்டு பிரபல ஒளிப்பதிவாளர் நாகராஜ் அவர்களால் புகைப்படம் எடுத்த வேளையில்தான் அவ்விடத்தில் விளையாட்டு பிள்ளையாக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்த சிறுமி அலமேலுவிற்கு மேக்கப் போட்டு புகைப்படம் எடுத்த போது அப்புகைப்படம் பிரபல இயக்குனர் பி மாதவன் அவர்களின் கண்களில் தென்பட அவ்வேளையில் அவர் இயக்கத்தில் ஜெமினி கணேசன், கே ஆர் விஜயா நடிப்பில் தயாரிக்கப்படவிருந்த மாணிக்க தொட்டில் என்ற திரைப்படத்தில் அவர்களுடைய பிள்ளைகளில் ஒருவராக அலமேலுவை தோன்றச் செய்ய முயற்சிக்க கல்வியின் மீதிருந்த பெரும் ஈடுபாடு காரணமாக தனக்கு கிடைத்த திரை உலக வாய்ப்பை தவிர்க்கும் பொருட்டு தனக்கு ஹீரோயின் வாய்ப்பு கிடைத்தால்தான் நடிப்பேன் என அலமேலு கூற அத்திரைப்பட வாய்ப்பு விலகிச் சென்றது. எனினும் அலமேலுவின் பயமற்ற துடுக்குத்தனமான பேச்சை ரசித்த மாதவன் அவர்கள் தன்னுடைய தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளியான அடுத்த திரைப்படத்தில் அலமேலுவுக்கு பிரதான கதாபாத்திரத்தை தந்து அலமேலு என்ற இயற்பெயர் இல்லாமல் பெற்றோரின் எண்ணப்படி திரையுலகிற்காக ஸ்ரீப்ரியா என்ற பெயரில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் பி மாதவனின் அருண் பிரசாத் மூவிஸ் தயாரிப்பில் ஏ வி எம் ராஜன், விதுபாலா நடிப்பில் வெளியான முருகன் காட்டிய வழி என்ற திரைப்படமே ஸ்ரீபிரியாவின் திரை உலக வாழ்விற்கு வழிகாட்டியாக அமைந்த திரைப்படமானது. இத்திரைப்படத்தில் ஏ வி எம் ராஜனின் தங்கையாக தான் படித்து வந்த சர்ச் பார்க் பள்ளியின் தோழியின் தந்தை ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு இணையாக அறிமுகமானார் ஸ்ரீப்ரியா அவர்கள். இத்திரைப்படத்தில் நடித்து வந்த போதே கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அவள் ஒரு தொடர்கதை என்ற மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படத்தில் கவிதா எனும் சுஜாதாவின் தங்கையாக, கோபால் எனும் Kamalhasan ஆல் காதலிக்கப்படுபவராக, பின்னர் சந்தர்ப்ப வசத்தால் திலக் எனும் விஜயகுமாரின் மனைவி பாரதி என்ற கதாபாத்திரத்தில் அமைதி தவழும் நடிப்பில் மனம் கவர்ந்திருப்பார் ஸ்ரீப்ரியா அவர்கள்.
எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் மிமிக்ரி கலைஞர் சதன் மற்றும் சாய்பாபா ஆர் சீனிவாசனுடன் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய கடவுள் அமைத்து வைத்த மேடை என்ற எவர் கிரீன் பாடலை யாரால் தான் மறக்க முடியும்? இதனைத் தொடர்ந்து சிவகுமாருடன் பணத்துக்காக, பட்டிக்காட்டு ராஜா, தங்கத்திலே வைரம் என சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இணைந்து நடித்தார் ஸ்ரீப்ரியா அவர்கள். இவ்வேளையில் தேவராஜ் மோகன் இயக்கத்தில் வெளியான பாலூட்டி வளர்த்த கிளியில் மீண்டும் விஜயகுமாரின் இணையாக தோன்றிய ஸ்ரீப்ரியா அவர்கள் இளையராஜா இசையில் எஸ் ஜானகி பின்னணியில் ஒலித்த கொல கொலையா முந்திரிக்கா என்ற பாடலில் பாடி நடித்ததை ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். இவ்வேளையில் அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் மக்கள் திலகம் MGR நடிப்பில் வெளியான நவரத்தினம் என்ற திரைப்படத்தில் தோன்ற ஸ்ரீபிரியாவுக்கு வாய்ப்பு வந்தபோது தான் சிறு பிள்ளையாக இருந்த வேளையில் ஏ பி நாகராஜனின் திருவிளையாடல் என்ற திரைப்படத்தில் முருகப் பெருமானாக தோன்ற வாய்ப்பு வந்தபோது அதற்கான வசனங்களை பேசி தயாரான வேளையில் அவ்வாய்ப்பு வேறொரு சிறுமிக்கு சென்றுவிட எதனால் மனதளவில் வருத்தமடைந்த ஸ்ரீப்ரியா அவர்கள் பின்னர் கால ஓட்டத்தால் நவரத்தினத்தில் நடிக்க விருப்பமில்லை என்ற தனது செல்ல கோபத்தை வெளிப்படுத்த பின்னர் என்ன, அப்போது ஏற்பட்ட சூழலை விளக்கி நவரத்தினத்தில் பிரதானமான வைரம் என்ற கதாபாத்திரத்தை வழங்கி நடிக்க வைத்துவிட்டார் ஏ பி நாகராஜன் அவர்கள். இதனைத் தொடர்ந்து சாண்டோ எம் எம் ஏ சின்னப்ப தேவரின் ஆட்டுக்கார அலமேலு என்ற திரைப்படத்தின் நாயகியாக அப்போது முன்னணியாக வலம் வந்த ஃபடாஃபட் ஜெயலட்சுமி அவர்கள் நடிக்கவிருந்த நிலையில் சென்டிமெண்ட் விருப்பாளரான சின்னப்ப தேவர் அவர்கள் திரைப்படத்தின் தலைப்பை பிரதிபலிக்கும் ஸ்ரீபிரியாவின் அலமேலு என்ற இயற்பெயரை மனதில் கொண்டு அவரையே ஒப்பந்தம் செய்து கதையின் நாயகியாக அறிமுகப்படுத்தினார். இதன் பின்னர் சின்னப்ப தேவரின் பேரபிமானத்திற்கு உரியவராக விளங்கிய ஸ்ரீப்ரியா அவர்கள் அவருடைய திரைப்படங்களில் நடிக்கும்போது சென்டிமெண்டாக முதல் காட்சியிலேயே தோன்றும் வண்ணம் காட்சி பதிவுகள் அமைக்கப்பட்டிருக்கும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் வசந்தத்தில் ஓர் நாள், அமர காவியம், யமனுக்கு யமன், திரிசூலம், சங்கிலி, லாரி டிரைவர் ராஜா கண்ணு என இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தோன்றி நடித்த ஸ்ரீப்ரியா அவர்கள் Rajinikanth இற்கு பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய பைரவி என்ற திரைப்படத்தில் அவருக்கு இணையாக தோன்றி நடித்திருப்பார். தாய் மீது சத்தியம், அன்னை ஒரு ஆலயம், பில்லா என சுமார் இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட தொடர் திரைப்படங்களில் Rajinikanth உடன் இணைந்து நடித்த பெருமைக்குரியவரும் ஸ்ரீப்ரியா ஆவார். இதைப்போல Kamalhasan உடன் வாழ்வே மாயம், எனக்குள் ஒருவன், சட்டம் என் கையில், சவால், மங்கள வாத்தியம், ராம் லக்ஷ்மண் என எண்ணற்ற திரைப்படங்களில் இணையாக தோன்றி நடித்த ஸ்ரீப்ரியா அவர்கள் சிம்லா ஸ்பெஷல் என்ற திரைப்படத்தில் மகாலட்சுமி என்ற நகைச்சுவை நாயகி கதாபாத்திரத்தை ஏற்று நடித்ததை எவராலும் மறந்திருக்க முடியாதுதான்.
இவ்வாறு Kamalhasan மற்றும் Rajinikanth உடன் சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணிலடங்கா திரைப்படங்களில் இணைந்து நடித்த ஸ்ரீப்ரியா அவர்கள் கமல் ரஜினி இணைந்து நடித்த இளமை ஊஞ்சலாடுகிறது, ஆடு புலி ஆட்டம், அலாவுதீனும் அற்புத விளக்கும் உள்ளிட்ட திரைப்படங்களில் இணைந்து நடித்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் ருத்ரையா இயக்கத்தில் வெளியான அவள் அப்படித்தான் என்ற திரைப்படத்தில் நடிக்க ஸ்ரீபிரியாவிற்கு விருப்பமில்லை எனினும் Kamalhasan இன் ஆலோசனையின் பேரில் நடித்தார். பின்னர் நாட்களில் இத்திரைப்படம் தமிழ்நாடு அரசின் சிறந்த திரைப்படத்திற்கான விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்று குவித்தது மட்டுமில்லாமல் மஞ்சு என்ற கதாபாத்திரத்தை ஏற்ற ஸ்ரீபிரியாவிற்கு சிறந்த நடிகைக்கான அங்கீகாரத்தையும் பெற்று தந்தது. ஜெய்சங்கருடன் உள்ளத்தில் குழந்தையடி, பாலாபிஷேகம், வாழ நினைத்தால் வாழலாம் என அவ்வேளைய முன்னணி திரை நாயகர்களுடன் இணைந்து நடித்து வந்த ஸ்ரீப்ரியா அவர்கள் பிரதாப் போத்தனுடன் கரையெல்லாம் செண்பகப்பூ, ஒரு வாரிசு உருவாகிறது உள்ளிட்ட நல்ல கதையம்சம் உடைய குறைந்த பட்ஜெட் திரைப்படங்களிலும் தோன்றி ரசிகர்களை நன்கு கவர்ந்தவராவார். கால ஓட்டத்தால் குணச்சித்திர நாயகியாக மாறி போனவர் கோடை மழை, செந்தூர பூவே, பொங்கி வரும் காவேரி, பதிமூன்றாம் நம்பர் வீடு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தோன்றி நடிப்பால் மனம் தொட்டார். தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் வெளியான அந்துலேனி கதா என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தில் வெளியான பாரியா இல்லாத ராத்திரி என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் வெளியான மரியா my darling என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் வெளியான பீச்சரா என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும் என எண்ணற்ற பன்மொழி திரைப்படங்களில் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் மனம் கவர்ந்தவர் ஸ்ரீப்ரியா எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. வசந்தத்தில் ஒரு நாள் திரைப்படத்தில் வெளியான வேண்டும் வேண்டும் உங்கள் உறவு, அவள் அப்படித்தான் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, இளமை ஊஞ்சலாடுகிறது என்ற திரைப்படத்தில் வெளியான ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது, நீயா என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, தனிக்காட்டு ராஜாவில் இடம்பெற்ற ராசாவே உன்னனா எண்ணித்தான், கண்ணில் தெரியும் கதைகள் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற நான் உன்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச உள்ளிட்ட பாடல்களை என்று நினைத்தாலும் ஸ்ரீபிரியாவின் அழகிய முகம் மனக்கண்ணில் தோன்றிவிட்டுத்தான் செல்லும். இவ்வாறு பன்மொழி திரைப்படங்களின் பன்முக நாயகியாக மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நீயா என்ற இச்சாதாரி நாகத்தின் கதையை திரைப்படமாக தயாரித்த ஸ்ரீப்ரியா அவர்கள் இதனையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் நட்சத்திரம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் நானே வருவேன், கமலின் நடிப்பில் வெளியான பாபநாசம் உள்ளிட்ட திரைப்படங்களையும் தயாரித்த தயாரிப்பாளரும் ஆவார். இது மட்டுமின்றி சாந்தி முகூர்த்தம், எங்க ஊரு ஆட்டுக்காரன், நானே வருவேன், மாலினி இருபத்தி இரண்டு பாளையங்கோட்டை உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களையும் திருஷ்யம் என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கிய இயக்குனரும் ஆவார். இவ்வாறு நடிப்பையும் தாண்டி தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என்ற பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவரான ஸ்ரீப்ரியா அவர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு திரைப்படத்தில் கீதாவிற்கும், ஆனந்த், ராஜாதி ராஜா, நியாய தராசு உள்ளிட்ட திரைப்படங்களில் ராதாவிற்கும், இதயம் திரைப்படத்தில் ஹீராவிற்கும், அலை பாயுதே, தவசி திரைப்படத்தில் ஜெயசுதாவிற்கும் என பின்னணி குரல் தந்து அக்கலையிலும் தனது அற்புத திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறு வெள்ளித்திரை மட்டுமின்றி இம்சை அரசிகள், ஆனந்தம் உள்ளிட்ட தொடர்களில் தோன்றி சின்னத்திரை ரசிகர்களின் மனம் கவர்ந்த ஸ்ரீப்ரியா அவர்கள் அவருடைய நெருங்கிய குடும்ப தோழி ராதிகாவின் சின்ன பாப்பா பெரிய பாப்பா என்ற நகைச்சுவை தொடரில் நடித்து நடிப்பால் அமர்க்களப்படுத்தியதை எவராலும் மறந்திருக்க இயலாதுதான். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பன்மொழி திரைப்படங்களில் முத்திரை பதித்த ஸ்ரீப்ரியா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் வெளியான அவள் அப்படித்தான் உள்ளிட்ட திரைப்படத்தில் நடித்ததற்காக தமிழ்நாடு அரசின் சிறப்பு விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளால் கௌரவிக்கப்பட்டவரும் ஆவார். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே கொண்டவரான ஸ்ரீப்ரியா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு சேதுபதி மன்னர்களின் வாரிசுகளில் ஒருவரும் பிரபல நடிகருமான ராஜ்குமார் சேதுபதியை மனம் புரிந்து கொண்டார். இவர் சூலம், உச்சக்கட்டம், அன்புள்ள Rajinikanth, ஆயிரம் பூக்கள் மலரட்டும் மற்றும் காதல் பரிசு உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்தவர் மட்டுமின்றி தயாரிப்பாளரும் கூட. ராஜ்குமார் சேதுபதியின் மூத்த சகோதரிதான் உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல், பல்லாண்டு வாழ்க உள்ளிட்ட திரைப்படங்களில் MGR இன் இணையாக நடித்த லதா ஆவார். லதா அவர்கள் சித்தி, ரோஜா, அபியும் நானும், வைதேகி காத்திருந்தாள், மிஸ்டர் மனைவி உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தவராவார். இவ்வாறு பிறந்த வீடு மற்றும் புகுந்த வீடு என அனைத்திலும் பெரும் கலை பின்புலத்தை உடைய ஸ்ரீப்ரியா மற்றும் ராஜ்குமார் சேதுபதி அவர்களின் அன்பின் அடையாளமாக ஸ்னேகா என்ற மகளும் நாகார்ஜுன் என்ற மகனும் உள்ளனர். பிள்ளைகள் இருவரும் கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர் பொறுப்புகளை வகித்து வருகின்றனர். இவர்களில் பாசமகள் ஸ்னேகா அவர்கள் வெளிநாட்டில் சட்ட படிப்பை முடித்து பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆசையுடன் அன்முல் சர்மா என்பவரை மணமுடித்து மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறார். இது மட்டுமின்றி தன்னுடன் எண்ணற்ற திரைப்படங்களில் இணைந்து நடித்த Kamalhasan இன் மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு அரசியல் பணியாற்றியவரும் ஸ்ரீப்ரியா ஆவார். தனது தேர்ந்த நடிப்பாற்றல் மற்றும் தயாரிப்பு, இயக்கம், பின்னணி குரல் என பன்முக கலை திறன்களை தன்னுள் கொண்டு ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரான திருமதி ஸ்ரீப்ரியா அவர்கள் கலைத்துறையில் மேலும் பல சாதனைகள் பல படைத்து அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்களோடு இணைந்த நலன்களோடு நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற எவர் கிரீன் கலை நாயகியர்களான வாழையடி வாழை என்ற திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் அறிமுகமாகி அரங்கேற்றம் என்ற திரைப்படம் வாயிலாக புகழின் உச்சாணியை தொட்டவரும் அமெரிக்க டாலர் பாதுகாப்பு நிறுவனத்தில் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்று தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வரும் திருமதி பிரமிளா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சொல்லத்தான் நினைக்கிறேன் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமானவரும் பன்மொழி திரைப்படங்களின் நாயகியும் விஜய நிர்மலாவின் உறவினரும் சுபாஷினியின் அக்காவும் சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவருமான ஜெயசுதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், இளமை காலங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவரும் பன்மொழி திரைப்படங்களின் கலை நாயகியும் கணவரின் கடும் கொடுமைகளுக்கு உள்ளாகி தற்கொலை வரை சென்று மீண்டவருமான கலை நாயகி சசிகலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.